இல்லாத அஹ், வீண் செலவை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை தவிர்த்து விட்டு மக்களை தேடி மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய மருந்துகள் நல்ல வீரியமான மருந்துகள், மிகவும் அஹ், ஆய்வு செய்யப்பட்டு நமது அரசால் வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டு கொடுக்கப்படக்கூடிய மருந்துகள். நீங்கள் வந்து இந்த மாதிரி மருந்துகள் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்ற பொழுது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, அது மிக தீவிரமான ஹை டோசேஜ் மருந்துகளை உங்களுக்கு கொடுக்கறதுனால பிற்காலத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சாதாரண மருத்துவ சிக்கல்களை சரி பண்ணுவதற்கும் மிக அதிக டோஸ் மருந்துகளை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல வியாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மருந்துகள் எல்லாம் செயல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம விட்டுட்டு தானாக போய் மருந்துகளை வாங்கி சாப்பிடுவதோ அல்லது எப்பொழுதோ ஒரு முறை யாரோ ப்ரெஸ்கிரைப் பண்ணப்பட்ட மருந்துகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பதோ சரியான விஷயம் இல்லை. அதற்கு பதிலாக அவ்வப்பொழுது பரிசோதனை செய்து மருத்துவர் என்ன பரிந்துரைக்கிறாரோ அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. அந்த மருந்துகளை நாம் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் இலவசமாக கொடுக்குறோம். அந்த மருந்துகளை சரியாக அதுவே எஃபெக்டிவானது, அதுவே போதுமானது. அதை விட அதிகமான டோசேஜில் நம்ம வெளியில் மருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அது த அது வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ அதை வந்து எல்லாரும் புரிந்து கொண்டு அந்த அற்புதமான ஒரு சேவையை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இதோட இங்கே இந்த அரங்கத்தினுடைய முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடமாடும் மண் பரிசோதனை நிலையம் அப்படின்னு ஒரு மண் பரிசோதனை நிலையம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மண் சாம்பிளை வந்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா அது ஒரு அன்று சாயந்தரத்துக்குள்ளேயோ அல்லது மறுநாளுக்குள்ளேயோ அவங்க டெஸ்ட் பண்ணி அந்த மண் சாம்பிளில் என்ன விதமான அந்த மண்ணில் என்ன விதமான சத்துக்கள் வந்து குறைபாடாக இருக்கிறது, எது முழுசாக இருக்கிறது, வந்து நமக்கு அதிகமான சத்து உரம் போடணும், எது வந்து போட தேவையில்லை என்ற ஒரு அனலைசிஸ் ரிப்போர்ட் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு தேவையில்லாத உரங்களை நம்ம போட தேவையில்லை. குறிப்பாக தழைச்சத்து உரம் வந்து தழைச்சத்து ஏற்கனவே அங்கே இருக்குது அப்படின்னா புதுசாக யூரியாவோ டிஏபியோ அதிகமாக போட்டு தழைச்சத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்தணும்னா மண் வளம் வந்து கூடாது, மண் வளம் பாதிக்கப்படும். அது அதே நேரத்தில்
சித்திரப்பட்டியில் அமர்ந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மனின்.
நம்மளுக்கு குறைவாக இருந்திருக்கும். நம்ம வந்து தேவையில்லாத சத்துக்களை வந்து மீண்டும் மீண்டும் நம்ம அதில் போடாமல் தேவையான சத்துக்களை மட்டும் நம்ம போடுவதற்கு இந்த மண் பரிசோதனை வந்து செய்து செய்வது என்பது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மண் பரிசோதனை செய்வதற்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன பாக்கெட்டில் ஒரு ஒரு இவ்வளோ அளவு ஒரு அரை கிலோ அளவுக்கான மண்ணை வந்து எடுத்து கொண்டு வந்து அந்த மண் பரிசோதனை வாகனத்தில் வந்து கொடுக்கணும். அதை வந்து எல்லா விவசாயிகளும் செய்து கொள்ளுமாறு நான் நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மண் மண்ணுக்கு தேவையில்லாத உரங்களை அதிகமாக போடுறது மூலமாக மண் வளத்தை மேலும் நம்ம வந்து குறைச்சிருவோம். அதை தவிர்க்கணும்.